அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. இன்றைய தினம் வீடு எப்போவுமே சுபிட்சமாக மங்களகரமாக இருக்கணும், மகாலட்சுமி வாசம் செய்யணும், வருமானம் தடை இல்லாமல் இருக்கணும், வரக்கூடிய வருமானம் செலவாகாமல் சேமிப்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம், வீட்டில் இருந்து நம்ம வீட்டை எப்படி நீட்டாக க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் புறா கூடு இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுங்கள். இதே வந்து நீங்கள் கூடாக வந்து ஆமாம் அந்த இரும்பில் வந்து கூடு ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் விறகு குச்சி அதெல்லாம் கொண்டு வந்து சேமித்து காக்கா வந்து கூடு கட்டுது இல்லையா, அதே மாதிரி இந்த புறா கூடுகள் இருக்குது அப்படின்னா அதை முதல்ல அப்ரூவ்படுத்துங்க. ஓகேங்களா? இது சிட்டி சைட்லலாம் வந்துட்டு அதை ப்ராப்பராக வச்சு வளர்க்குவாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அதே வில்லேஜ் சைடில் வீட்டில் புறா அதுவாக வந்து கூடு கட்டுது அப்படின்னும் போது புறா கூடு இல்லாமல் இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? செகண்ட் வந்து தேன் கூடு. தேன் வந்து நம்ம வீட்டில் கூடு கட்டாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஓகேங்களா? தேர்ட் அப்படின்னும் போது சிலந்தி வலை. சிலந்தி வலை நம்ம வீட்டில் அதிகமாக வந்து எப்போவுமே பார்ப்போம். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு இடு, ஆறு மாதத்துக்கு ஒரு இடு நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டா பெட்டர். நிறைய வீடுங்களில் பார்த்தீங்கன்னா வருஷக்கணக்கானாலும் வருஷத்துக்கு ஒரு முறை தான், அதாவது பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி பண்டிகை நாட்களில் மட்டும்தான் அந்த வீடையே வந்து க்ளீன் பண்ணுவாங்க. வீடு ஃபுல்லாகவே ஒட்டடையாக இருக்கும், சிலந்தி வலைகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது முக்கியமாக மகாலட்சுமி வீட்டுக்கு வர்றதுக்கு பெரிய தடையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த சிலந்தி வலைகளை கிளியர் பண்ணிவிட்டு வீடை வந்து எப்போவுமே க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் வந்து வவ்வால். அப்போது சிட்டி சைடில் அவ்வளோவும் இருக்காது, பட் வில்லேஜ் சைடில் நிறைய வவ்வால் இருக்கும். அந்த வவ்வால் வந்துட்டு நம்ம இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்குது அப்படின்னாலும் அது வந்து வீட்டுக்குள்ளே வராமல் நம்ம எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கணும். ஓகேங்களா? வவ்வால் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. வந்துச்சு அப்படின்னா இருக்கிறதுல ரொம்ப மோசமான விஷயங்கள் அதுதான். ஸோ நெகட்டிவாக சொல்ல வேண்டாம். பட் நெகட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த வவ்வால் வீட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அது பெரிய காரணமாக இருக்கும். ஸோ வந்து வீட்டுக்குள்ளே வவ்வால் வர்றதுக்கு அனுமதிக்காதீங்க. எப்போவுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி வ வலை ஏதாவது போட்டு வீடு வந்து க்ளோஸ் பண்ணி வாசல் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல் வீட்டில் வந்து உடைந்த கண்ணாடிகள் இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை வந்து அப்புறப்படுத்தணும். உடைந்த கண்ணாடிகள் இருந்தது அப்படின்னா அதுவுமே குடும்ப வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுக்கும். உடைந்த கண்ணாடியில் முகமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து உடைந்த கண்ணாடிகள் இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை வந்து அப்ரூவ் படுத்தணும். ஓகேங்களா? ரெண்டாவது, ஓடாத கடிகாரங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்றதுக்காண்டி இந்த ஓடாத கடிகாரங்களை யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒன்று, அதை செல்லு போட்டு ஓட வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லை கெட்டு போச்சு இதுக்கு மேலே சரி பண்ண முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு அதை தூக்கி போடுறது பெட்டர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வீடுகளில் அதிகமாக வந்து விரிசல் விட்டுருக்கும். அது வந்து நிலத்துடைய அமைப்பை பொறுத்து ஒவ்வொரு இடத்துல வந்து வீட்டுக்கடியில் தண்ணி போகிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருந்ததுன்னா அது வந்து அதிகமாக வீரல் விடுற மாதிரி அமைப்புகளை உருவாக்கும். பில் பில்டிங் கட்டும்போது வந்து கரெக்டான மெத்தடில் அது கட்டாமல் இருக்கும்போது அந்த அந்த வீரல்கள் உருவாகும். அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி சொல்யூஷன் தேடணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அதை அந்த விரிசல் இல்லாமல் வீடை வந்து கிளியராக பார்த்துக்கிறது, விரிசலை அடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதே போல் டேபு, வீட்டில் இருக்க யூஸ் பண்ணக்கூடிய டேப், அது பாத்ரூமாக இருக்கலாம், சிங்காக இருக்கலாம், இல்லை வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த தண்ணி வந்து சொட்டு சொட்டுன்னு சொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ சொட்டிக்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு வீட்டில் வருமானம் வரக்கூடிய வருமானம் தடையாகும். ப்ளஸ் வந்து வ வந்த வருமானமுமே வந்து செலவாகிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ வந்து வருமானம் வர வர்றதையுமே தடை செய்யுது, வர்றதையும் செலவாகவும் ஆகுது அப்படின்னும் போது அந்த டேப் வந்து என்ன ஒரு இருபது ரூபாலேருந்து ஐம்பது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். அதை மாற்றி விட்டுருங்க. அதை மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் குறைவாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இப்போ சாமிக்கு வந்து பூக்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த பூக்கள் வந்து ரெண்டு மூணு நாள் தாங்கும். ஒரு சாமந்தி பூ அப்படின்னா ரெண்டு நாள் தாங்கும். அதுவே மல்லிகை பூவோ முல்லைப்பூவோ அப்படின்னா ஒரு நாள் ஒன்றரை நாள் தாங்கும், அதுக்கு மேலே தாங்காது. ஸோ காய்ந்த பூக்கள் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. அப்போ அப்போது அந்த ஒரு சாமிக்கு நம்ம சாற்றக்கூடிய பூக்கள் வந்து காய்ந்த உடனே அதை வந்து அதை வந்து அப்ரூவ் படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை மாதிரி வீடை வந்து எப்போவுமே வாசனை திரவியங்கள் அதிகமாக யூஸ் பண்ணணும். இப்போது வீடு வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் துடைக்காமல் மற்ற நாட்களில் துடைக்கிறது பெட்டர். அந்த நாட்களில் துடைச்சிட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பன்னீர் தெளித்து விடுறது வீட்டில், அதே போல் அபிஷேகம் பண்ண நீர்கள் தெளித்து விடுறது, கடல் நீர் தெளித்து விடுறது, அதே போல் கோமியம் தெளித்து விடுறது, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா வீடு எப்போவுமே வந்து மகாலட்சுமி கடாட்சியமாக இருக்கும், லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த வீட்டில் வந்து மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடை எப்போவுமே நீட்டாக க்ளீனாக பாதுகாப்பாக வச்சுக்கும் போது நமக்கு மணி அட்ராக்ஷன் உருவாகும். நமக்கு வந்து பணம் வருமானமும் அதிகமாக இருக்கும், செலவினங்களும் குறையிறதுக்கு அமைப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நன்றி. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோ பார்க்குறவங்க. இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குது, உங்களுக்கு உங்களுக்கான கேள்விகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.